பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் பனங்கற்கண்டு போட்டு கொடுங்க. பெரிய ஆளாக இருந்தால் அப்படி சும்மாவே குடிச்சிருங்க. வயிற்றுல கிடக்க புழுக்கள் அப்படியே போயிடும். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Amma Samayal. இப்போ நம்ம சில பேருக்கு வயிற்றுல கிருமி கிடக்கும் பார்த்துக்கிடுங்க. அப்படி கிருமி கிடந்தா வயிறு வலிச்சுக்கிட்டே இருக்கும், சாப்பிடவே முடியாது. பிள்ளைங்களுக்கு நல்லாவே செமிக்காது, வைக்காது, சாப்பிடவே முடியாது. கிருமி கிடந்துக்கிட்டு சாப்பிட விடாமல் ஆக்கிட்டு இருக்கும். சில பிள்ளைங்க அப்படி சாப்பிடாமலே இருந்து ரொம்ப மெலிஞ்சு போவாங்க. நம்ம பெரிய ஆளாக இருக்கட்டும், வயிறு வலி எடுத்துக்கிட்டே இருக்கும் அடிக்கடி. அந்த கிருமி கிடந்தா அப்படி தான் வலி எடுத்துக்கிட்டு இருக்கும் பாருங்க. அந்த புழுக்கள் வெளியே போகிறதுக்கு ஒரு ஈஸியான மருந்து தான். நம்ம வீட்டிலே எப்படி காய்ச்சி குடித்தமாக்கும், பிள்ளைங்களுக்கு கொடுத்தமாக்கும், அந்த புழுக்கள் எல்லாம் வெளியாயிரும். வெளியாயிரும். உடம்பு நல்லா ஆரோக்கியமாக நல்லா சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் அப்புறமா நல்லா ஜீரணித்து செமிச்சு நல்லா இருப்போம் உடம்பு. அது குடிக்காத வரைக்கும், நமக்கு புழுக்கள் வெளியே போகாத வரைக்கும் உடம்பு நல்லாவே இருக்காது. எப்போ பார்த்தாலும் வயிறு வலிச்சுக்கிட்டே இருக்கும், வாமிட்டு வர மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி தோணும். வாங்க அதை அம்மா எப்படி காய்ச்சி குடிக்கலாம்னு சொல்லித்தரேன். பாருங்க, இப்படி ஒரு சட்டி எடுத்துக்கிடுங்க. இது இருக்கட்டும். இதில் ஒரு ஒன்றரை கிளாஸ் பால் ஊற்றிக்கலாம் நம்ம. பாருங்கள், இந்த ஒன்றரை கிளாஸ் பாலுக்கு ஒரு வெள்ளைப்பூடு, ஒரு வெள்ளைப்பூடை நல்லா அம்மா உரித்து வச்சுருக்கேன். இதை இப்படியே போட்டோம்னா கொஞ்சம் சாறு இறங்க கஷ்டம். இதை ஒரு ஒரு வெள்ளைப்பூடு அரிசியையும் ரெண்டு மூணு துண்டாக வெட்டி போட்டுக்கலாம். அது கொஞ்சம் சீக்கிரமாக நல்லா அவிஞ்சு சாறு இறங்கும். பார்த்தீங்களா? நல்லா இதை அப்படியே குடித்த உடனே அப்படியே வெளியாகிரும் பார்த்துக்கிடுங்க. நல்லா நம்ம பாத்ரூம் போகிறதோடு வெளியாயிரும். அவ்வளோ பூச்சிகள் நல்லா வெளியாயிரும். பிள்ளைங்களுக்கு அடிக்கடி வாரத்தில் ஒரு நாள் இப்படி கொடுங்க. பெரியாட்களும் நம்ம அப்படி குடிச்சிட்டு வரலாம். வயிற்றுல பூச்சி கிருமி கிடந்தாலே உடம்பு உண்டாக்காது, ரொம்ப மெலிஞ்சிட்டு போகுங்க பிள்ளைங்க. நல்லாவே சாப்பிடாதுவோ, வயிறு வலி அடிக்கடி வயிறு வலி வந்துக்கிட்டு இருக்கும், எல்லாமே செய்யும். இதை நீங்கள் இப்படி குடிச்சிங்கன்னா காய்ச்சி பிள்ளைங்களுக்கும் கொடுத்து நம்மளும் குடிக்கலாம், பெரிய ஆட்களும் குடிக்கலாம். வயிற்றுல கிடக்க புழுக்கள் போகிறதுக்கு இது ஒரு நல்ல மருந்து. ஒரு வெள்ளைப்பூடு முழுசாக அப்படியே போட்டுருங்க. சின்ன அரிசியாக இருக்குது அப்படி போட்டுடலாம், பெருசாக இருந்தால் ரெண்டு ரெண்டாக வெட்டி போட்டுக்கிடும். விதமாக காய்ச்சிட்டு வர ஸ்டவ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பண்ணி இப்போ பால் ஊற்றி வச்சுருந்தோம்ல, அதை நம்ம இப்போ அடுப்பில் வச்சுக்கலாம். நல்லா காயட்டும். காஞ்சி நல்லா கொதித்து வெள்ளைப்பூடு சாறு ஃபுல்லாக நல்லா இறங்கட்டும். அப்புறமா நம்ம பார்த்துக்கலாம். பார்த்தீங்களா? நல்லா கொதி வந்துட்டு நல்லா அவியட்டும். வெள்ளைப்பூடு நல்லா அவிஞ்சு சாறு ஃபுல்லாக அதில் இறங்கட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு குறைய வச்சுருங்க. அது நல்லா அவிஞ்சு இறங்கட்டும். குறைய வச்சுருங்க அடுப்பை. ம் பாருங்கள், நல்லா அவிஞ்சிட்டு அவிஞ்சோடனே வெள்ளைப்பொடி எப்படி ஆகிட்டு பாருங்க. நல்லா கொதி வந்துன்னா அடுப்பை ஸ்லோவாக வச்சு நல்லா ரொம்ப நேரம் வர நல்லா கொஞ்சம் அவிங்க. பார்த்தீங்களா? ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே அவிங்க. வெள்ளைப்பொடி பாருங்கள் எப்படி அவிஞ்சிட்டுன்னு நல்லா அவிஞ்சிட்டு இதை இப்படியே நம்ம இறக்கிக்கலாம். இதை இப்படி அவிச்சு வாரத்தில் ரெண்டு நாள் நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்து நம்மளும் பெரிய ஆட்களை குடிச்சமாக்கும். எவ்வளோ புழுக்கள் வயிற்றுல கிடந்தாலும் அப்படியே வெளியாயிரும். மோஷன் போகும்போது பாத்ரூமில் அப்படியே வெளியாயிரும். அதனால் நீங்கள் இதை கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கும் அவிச்சு கொடுங்க. நம்ம பெரிய ஆட்களும் இப்படி காய்ச்சி நல்லா அவிச்சு குடிக்கலாம். இப்படியே நம்ம ஸ்டவ் அணைச்சி இறக்கிக்கலாம். ஸ்டவ் அணைச்சாச்சு. இது கொஞ்சம் ஆறின உடனே பெரிய ஆட்கள் இப்படியே சும்மா அப்படியே இருத்து குடிச்சிருங்க.
நைட்டில் சாப்பிட்டுட்டு நம்ம படுக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நல்ல இதை இருத்து அப்படியே கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் பனங்கற்கண்டு போட்டு கொடுங்க. பெரிய ஆளாக இருந்தால் அப்படி சும்மாவே குடிச்சிருங்க. வயிற்றில் கிடக்க புழுக்கள் அப்படியே போயிடும். அம்மாச்சி இந்த புழுக்களுக்கான மருந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.